இலங்கை அதிபர் தேர்தலில் வந்து ஈழத்தமிழர் பொது வேட்பாளராக வந்து Ariyanenthiran வந்து போட்டியிட இருக்கிறாரு. இந்த நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் வசிக்கிற தமிழர்கள் வந்து ஒரு தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா அரியநேந்திரனுக்கு ஆதரவாக ஓட்டளிக்கிற நிலைமையிலையும் மற்றொரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக ஓட்டளித்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. இலங்கை அதிபர் தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விறுவிறுப்பாக நடந்து வந்துகிட்டு இருக்கிறது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படின்னா 2022 நடந்த பொருளாதார நெருக்கடி. அதில் முக்கியமான ஒரு விஷயம், அந்த நெருக்கடியை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு வன்முறையே வந்து நடந்துச்சு. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 38 வேட்பாளர் இந்த தடவை வந்து போட்டியிட இருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அதிபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா ராஜபக்ஷே. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜபக்ஷேயோட கட்சியிலையுமே வந்து நாமல் ராஜபக்ஷே வேட்பாளராக வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா Ariyanenthiran வந்து இது ஈழத்தமிழர்களோட பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்து இவர் வந்து தீவிரமான பிரச்சாரம் வந்து செஞ்சு வந்துக்கிட்டு இருந்தார். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் ஈழத்தமிழர்கள் எதிர்கொண்ட சித்திரவதை, அது மட்டும் இல்லாமல் அடக்குமுறைக்கும் எல்லா தீர்வுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து ரிசல்ட் நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காகவே நீங்கள் எனக்கு வாக்களிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பிரச்சாரம் செஞ்சு வந்துகிட்டு இருந்தாங்க. பட் முக்கியமாக இந்த தடவை என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் வந்து முக்கியமான 3 நிலைப்பாடு தான் காரணம். என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியினர் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அரியநேந்திரனுக்கு வந்து ஆதரவாக ஓட்டு செலுத்த வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில வந்து இன்னொரு தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா அரியநேந்திரனுக்கு ஓட்டு செஞ்சாலும் அவர் வந்து வெற்றி பெறப்போவது இல்லை அப்படின்ற மாதிரியும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங், சஜிதா பிரேமதாசா, அது மட்டும் இல்லாமல் அனுரா குமாரா அப்படின்ற ஒருத்தவங்களோட வந்து இவங்களை எல்லாருமே ஆதரிக்கிற மாதிரியுமே வந்து ஓட்டு செஞ்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் வந்து தேர்தலை எனக்கு வேணாம், அதை நான் வந்து புறக்கணிக்கிற வகையில் வந்து மனநிலையில் இருக்காங்களாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்கிற அதிபர் தேர்தலில் ஈழத்தமிழர் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு வந்து தமிழர்கள் வாக்கு மொத்தமாக வந்து கிடைக்காத நிலை வந்து உருவாகி இருக்குது. இதற்கு இன்னொரு காரணம் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா இலங்கையில தமிழ் கட்சியினர் இடையே வந்து ஒற்றுமை அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. இலங்கையில வந்து தமிழக அரசு கட்சியின் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையில தமிழ் தேசிய கூட்டமைப்பு வலுவாக அமைப்பு இருந்துச்சு முன்னாடி. பட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் வந்து ஒருங்கிணைத்த பணியில வந்து ஈடுபட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதனோட நிர்வாகி சம்பந்தன் மறைவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டமைப்பு அப்படின்றது வந்து சிதைஞ்சிச்சு. ஸோ இதுக்கடுத்து இந்த ஈழத்தமிழர்களோட ஒருங்கிணைக்க முடியாத நிலைமை வந்து உருவாக்கி இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அரியநேந்திரனுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் உருவாகிருக்குது அப்படின்ற மாதிரியுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க.